இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியில் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம்னா, எங்களுடைய Ilankai தீவிரை சுற்றி இருக்கக்கூடிய Ilankai தீவு என்றாலே வந்து நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்ட பிரதேசமாகத்தான் இருக்குது. அப்ப கடத்தொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், இந்த மாசடைந்த சமுத்திர வலயங்கள் பத்து மாசடைந்த சமுத்திர வலயங்களுக்குள்ளே இலங்கையும் அடங்குவதாக தெரிவித்திருக்கிறார். அதனுடைய விளக்கம் என்னவாக இருக்கிறால், Ilankai சூழ உள்ள கடற்பரப்பு மாசடைந்த பகுதிகளாக காணப்படுகிறது. என்னதான் ஒரு தீவு பகுதியாக இருந்து எங்களை சுற்றி வர நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டு இருக்கிறோம் என்றாலும் எங்களை சுற்றி வர கடற்கரை காட்சிகள் நிறைந்திருக்கிறதாகவும் கடல் வளங்கள் எங்களிடம் குவிந்து காணப்படுகிறது என்றாலும் இந்த கடல் வளத்தை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்கிறார்களா இலங்கையர்கள் என்றால் நிச்சயமாக இல்லை. குறிப்பாக நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவு நாடு வந்து இன்னும் மீன்பிடியை வந்து இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பாரிய கசப்பு தன்மையான விடயமாகத்தான் இருக்கிறது. வளங்களை நாங்கள் சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு உள்நாட்டு பிரச்சனைகளாகவும் இருக்கட்டும் சரி, வெளிநாடுகளிலிருந்து இந்த எல்லை மீறிய மீன்பிடிகளாகவும் கூட இப்படி பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டாலும் எழுபது வீதத்துக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அடிப்படையிலே Ilankai வந்து இந்த மீன் உணவு கடல் உணவுகளை இறக்குமதி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயமாக இருக்கிறது. எனவே கடத்தொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே என்ன கூறியிருக்கிறார், அழகான Ilankai கடற்கரைகளை நாங்கள் மேலும் அழகாக்க வேண்டும், அழகான சூழல் நேயமிக்க Ilankai கடற்கரைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதே போல இந்த கடல் உணவு சார்ந்த உற்பத்திகளை நாங்கள் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அதே போல இந்த பெறுமதி சேர்க்கப்பட்ட கடல் உணவுகளை நாங்கள் பெருமளவிலே உற்பத்தி செய்ய பழகிக் கொள்ள வேண்டும். கடத்தொழில் கடலியல் சார்ந்த துறைகள் அனைத்துமே நவீனமயப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு இந்த நாரா நிறுவனம், இந்த கடத்தொழில் சார்ந்த நாரா நிறுவனம் வந்து தேசிய கடத்தொழில் நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த நாரா நிறுவனம் அதோடு இணைந்து செயற்பட வேண்டியதாக இருக்கிறது. நாரா இதற்கான முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும், புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்த வேண்டும். Ilankai யை இந்த கடல் உணவு அல்லது கடல் தொழில் சார்ந்த துறைகளில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு நாரா தங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. இந்த காலத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கடத்தொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே அவர்கள் நேற்று நேற்று முன்தினம் தெரிவித்திருக்கிறார். அப்ப இந்த விடயங்களோடு பார்க்கும்போது Ilangai யிலே வந்து நாங்கள் சுற்றி வர தீவு கடற்தொழில் செய்கிறோம் என்றெல்லாம் கூறினாலும் வந்து அவ்வளவுக்காக நாங்கள் இப்போ தனியே India வை பார்க்க ஒரு யூடியூப்பரை பார்த்தோம்னா ஒரு கடற்கரை கடற்கரை ஓரங்கள் ஃபுல்லாக கடல் போட்டு கடைகள் போட்டிருப்பார்கள். அந்த கடைகளிலே வந்து உடனே கடல் இருந்து பிடிக்கக்கூடிய உணவுகளை பொறிச்சு அவிச்சு அவற்றை உணவுகளாக மாற்றி கடல் உணவுகளை அதை பெறுமதி சேர்க்கப்பட்ட வேல்யூ ஆடட் ஃபுட்டாக மாற்றி விற்றுக் கொண்டிருக்கார்கள். பலவற்றை பெறுமதி சேர்க்கப்பட்ட உணவுகளாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கார்கள். அவையெல்லாம் Ilankai யை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைவாக தந்திருக்கு. அதிலும் எங்களுடைய வடக்கு கடற்கரை ஓரங்களில் இந்த கடல் உணவுகள் பெறுமதி சேர்க்கப்பட்ட சமைத்த கடல் உணவுகளை விற்கும் அந்த சுற்றுலா வர்த்தக வாணிபம் என்பது மிக குறைவாக இருக்கிறது என்பது இன்னொரு பக்க கவலையாக இருக்கு. ஒரு விசேட நாட்கள், கண்காட்சி நாட்களில் வந்து இந்த விடயங்கள் இடம்பெற்றாலும் தொடர்ச்சியாக India போக அல்லது மாலைதீவு, தாய்லாந்து போன்ற நாடுகளில் இடம்பெறுவது போல இந்த விடயங்களை காண முடிவதில்லை என்பதை நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. மாலைதீவு என்று ஒரு சிறிய நாடு, தனியே சுற்றுலாத்துறையை மாத்திரம் நம்பியிருக்கக்கூடிய நாடு. அவர்களுடைய சுற்றுலாத்துறை எது சார்ந்ததாக இருக்கிறது என்றால் முற்றுமுழுதாக கடல் சார்ந்த சுற்றுலாத்துறை தான் பெரிய அளவிலே வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பெரிய சுற்றுலாத்துறையை வைத்திருக்கக்கூடிய நாடு அந்த கடல் கடல் வளத்தை பயன்படுத்தி எவ்வளவு உழைத்து தள்ளுகிறார்கள் சுற்றுலா வருமானத்தை என்பதை பார்த்துக்கொள்ளும். எல்லா யாரை பார்த்தாலும் மாலைதீவு செல்கிறார்கள், பிரபலங்கள் மாலைதீவு செல்கிறார்கள். மாலைதீவிலே நிகழ்ச்சிகள் தங்களுடைய கோடிக்கணக்கான பணங்களை கூட்டி பல்வேறு நிகழ்ச்சிகள் ஆடம்பர விடுதிகளில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே மாலைதீவு தன்னிடம் இருக்கக்கூடிய வளத்தை மிகச்சரியான முறையிலே பாவித்துக் கொண்டும், மாலைதீவை விட கடல் பிரதேசம் அதிகளவு கூடிய நாடாக இருக்கக்கூடிய நாங்கள் அதை ஏன் பயன்படுத்தாமல் விடுகிறோம் என்பதுதான் இன்னொரு பக்க கேள்வியாக இருக்கிறது. எனவே நாங்களும் அதற்கு எங்களை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த சுற்றுலா பயணிகளை கவர வேண்டும் என்றால் எங்களுடைய சுற்றுலா தலங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு பாதிப்புகள் இல்லாமல் நம்பிக்கையுடன் அவர்கள் வந்து செல்லக்கூடிய இடமாக இருக்கணும். அதற்கு Ilankai கடற்கரைகள் தயாராக இருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பி பார்க்க வேண்டும். அண்மையிலேயே உண்மை சம்பவம் ஒரு சிறிய இந்த தூய்மை அல்லது யாழ்ப்பாணத்தினுடைய கடற்கரையினுடைய அழகு தொடர்பாக ஒரு காணொலி ஒன்று செய்வதற்காக சென்றிருந்தோம். அப்போ நாங்கள் அந்த இடத்திலே அந்த காணொலி யாழ்ப்பாணத்தினுடைய பண்ணை கடற்கரையை காண்பித்து அந்த காணொலியை நாங்கள் எடுத்து அந்த நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். பின்னால் கேமராமேன் அதை ஒளிப்பு ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ பின்னால் ஒரு காதல் ஜோடிகள் போன வாரம் காதலர் வாரம் இருந்து ஐஸ்கிரீம் குடித்து கொண்டிருக்கிறார்கள் இரு கோழைகளிலே. அப்போ நாங்கள் அந்த காண கடற்கரையை காட்டி அந்த காணொலியை பேசி பண்ணை கடற்கரையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் ஓரளவு துப்புரவாக இருக்கிறது. எனவே சுற்றுலா பயணிகள் கோட்டை பண்ணை பகுதியை நம்பி வரலாம் என்று நாங்கள் கூறி முடித்து அந்த கேமரா ஓப்பன் பண்ணோன்னா அந்த காதல் ஜோடிகள் என்ன செய்தார்கள், அந்த ஐஸ்கிரீம் குடிச்சு அந்த பிளாஸ்டிக் கப்பை அப்படியே அதில் போட்டுட்டு எழுப்பி நடக்கிறாங்க. அப்போ இதை பார்த்து அந்த பெரும்பான்மையினங்கள் சிங்கள அந்த கேமராமேன் உட்பட அந்த இயக்குனர் உட்பட அனைவருமே நண்பர்கள் என்ன செய்தால் அந்த காதல் ஜோடியை கூப்பிட்டு அவையில பேசி அந்த கப்பை எடுத்துக்கொண்டு போய் குப்பை தொட்டிக்கு போடுங்க, பிளாஸ்டிக் போடுங்க போடி சொல்லி வச்சு விட்டு தான் சென்றார். அப்போ இப்படியான நிலைமை தான் எங்களும் இருக்கிறது. இளைஞர்கள் மத்தியிலே இந்த சமுதாய பொறுப்புணர்வற்ற தன்மை இருக்குது. கடற்கரையோரங்களை பிளாஸ்டிக்குகளால் குவித்து விடுகிற தன்மை இருக்கு. ஒரு பக்கம் இளைஞர்கள், பல்கலைக்கழகங்கள், சமூக அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் சார்ந்தும் சுத்தமான கடற்கரையை பேணுவோம், கண்டல் தாவரங்களை நாட்டுவோம், கடற்கரை சுத்தத்தை பேணுவோம், பிளாஸ்டிக்குகளை அகற்றுவோம் என்று பல்வேறு திட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். ஒவ்வொரு தினங்களிலே அந்த தொண்டு நிறுவனங்களோடு இணைந்து செய்கிறார். இன்னொரு பக்கம் இப்படி பொறுப்பற்ற இளைஞர் சமுதாயத்தால் நாடு பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. எனவே ஒரு பத்து மாசடைந்த சமுத்திர வலயங்களுக்கு இருக்கக்கூடிய Ilangai, அழகான தீவன்ற Ilangai, அதேபோல சுற்றுலா பயணிகள் விரும்பி இடம் பிடிக்கக்கூடிய பத்து இடங்களுக்கு இருக்கக்கூடிய Ilangai, இந்த பத்து மாசடைந்த சமுத்திர வலயங்களுக்குள் இருப்பதும் எங்களுக்கு மிக அவமானமான விடயம் என்பதை அறிந்து இளைஞர் சமுதாயம் சுத்தமான கடற்கரையை பேணுவதற்கு முன்வர வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் கோரிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக இன்றைக்கு எங்களினுடைய நாட்டிலே எங்களுக்கு வளத்தை தரக்கூடிய அல்லது பொருளாதார ரீதியாக எங்களை ஸ்திரப்படுத்தக்கூடிய சுற்றுலாத்துறையினுடைய மையமாக Ilangai யிலே காணப்படக்கூடியதை தான் இந்த கடல் வளத்தை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. இந்த கடல் வளம் ஒரு பக்கம் சுற்றுலா என்ற ஒரு வ பெருந்துறையை வளர்ச்சியடைய செய்தாலும் அடுத்த பக்கம் இந்த மீன்பிடி என்று சொல்லக்கூடிய அந்த மீன்பிடியிலே தங்கியிருக்கக்கூடிய பல நடுத்தர குடும்பங்களுக்கான வாழ்வாதார இடமாகவும் இந்த கடல் வளம் என்பது இருக்கிறது. என்னென்னு சொன்னால் இந்த Ilangai தீவு நான்கு பக்கமும் கடல்களால் சூழப்பட்ட ஒரு தீவாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த கரையோர பிரதேசங்களிலே வசிக்கக்கூடிய பல்வேறு நடுத்தர வர்க்க குடும்பங்களினுடைய வாழ்வாதாரமாகவும் இந்த கடல் வளம் இருந்து வருகின்றதை எல்லோரும் அறிந்த ஒரு விடயம். ஆனால் இன்றைக்கு இந்த பத்திரிகைகளிலே வெளி வெளியாகி இருக்கக்கூடிய இந்த செய்தி, அதாவது வந்து இந்த மாசடைந்த சமுத்திர வ சமுத்திர வலயங்களிலே வந்து இந்த பத்து சமுத்திர வலயங்களுக்குள்ள வந்து இலங்கையும் உள்ளடங்கி இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த மனித செயற்பாடுகள் அத்துமீறி ஒரு விழிப்புணர்வற்று செய்யப்படுகின்ற காரணத்தினாலே இன்றைக்கு இந்த எங்களினுடைய இயற்கை வந்து பல்வேறு பாதிப்புகளை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறது. அந்த இயற்கையினுடைய சீற்றத்திற்கும் நாங்கள் உள்ளாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதனை நாங்கள் எவரும் மறக்கவும் மறுக்கவும் முடியாது என்றுதான் கூற வேண்டும். இந்த கடல் வளம் என்பது வந்து மனித வாழ்க்கையிலே பல்வேறு விடயங்களுக்கு வந்து, அதாவது வந்து வாழ்வாதார தொழிலாகவும் இந்த சுற்றுலாத்துறை அண்மையில் வெளியிடப்பட்ட இந்த நானூற்றி முப்பத்தி ஒரு மையங்களுக்கான சுற்றுலா தளங்களை விருத்தி செய்யும் நோக்கிலே வடக்கு மாகாணத்தை அண்டிய பகுதிகளில் வந்து இந்த கடற்கரை பூங்காக்கள் வந்து உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்று கூட பத்திரிகையில் பார்த்திருந்தோம். அது தொடர்பான செய்திகளையும் அங்கே இந்த கடற்கரை பூங்காக்கள் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. ஒரு பக்கம் இவ்வாறு சுற்றுலாத்துறையிலே நாங்கள் வளர்ச்சி அடைவதற்காக இந்த கடற்கரைகளை துப்புரவு செய்ய வேண்டும், அந்த கடற்கரைகளை வளப்படுத்த வேண்டும், அந்த கடற்கரையிலே இருக்கக்கூடிய விடயங்களை பூங்காக்களாக அன் அபி அபிவிருத்தி செய்யப்பட்ட அந்த சுற்றுலா பயணிகளினுடைய வருகையை அதிகரிக்க வேண்டும் என்ற அரசாங்கம் ஒரு பக்கம் நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிற பட்சத்தே, இங்கே இன்னொரு புறம் இந்த தொழிற்சாலை கழிவுகளாக இருக்கலாம் அல்லது நெகிழி என்று சொல்லப்படக்கூடிய இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை அதிகமாக கடலிலே போடுதல் அல்லது முறையற்ற மீன்பிடிகளை மேற்கொள்வதனூடாக மீ கடலிலே இருக்கக்கூடிய உயிர் பல்வகமையை அழித்தல் போன்ற பல்வேறு செயற்பாடுகளை மனிதர்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதாவது வந்து இந்த ரோலர் முறைகளை பயன்படுத்தி மீனை பிடிக்கிறதெல்லாம் வந்து அந்த தருணத்துல வருமானத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்குமே தவிர பின்னை பின் நாட்கள்ல வரக்கூடிய இந்த என்னன்னு சொல்றது இருக்கக்கூடிய கடல்ல இருக்கிற அனைத்து வளங்களையுமே அந்த ரோலர் இயந்திரங்கள் அள்ளி எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த குஞ்சு குருமனான இருக்கக்கூடிய எல்லா மீன்களையும் அந்த ரோலர் இயந்திரம் அள்ளி எடுப்பதனூடாக ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு உயிர் பல்வகைமை என்பது கடல்ல ஏற்பட முடியாத அளவுக்கு கூட மாறக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது வந்து இந்த பிளாஸ்டிக் கழிவுகள், அதாவது வந்து இருக்கக்கூடிய குப்பை கூளங்களை எல்லாம் கொண்டு போய் கொட்டக்கூடிய இடமாகவும் இந்த கடல் என்பதுதான் இருக்கிறது. குறிப்பாக இந்த என்னன்னு சொல்றது எல்லா தவறான நடவடிக்கைகளுக்கும் இந்த தரை மார்க்கத்தை தெரிவு செய்வதை விட கூட கடல் மார்க்கத்தினை தெரிவு செய்வது அதிகமாக இருக்கும். என்னன்னு சொன்னா தரை மார்க்கத்தினை விட கடல் மார்க்கத்துல வந்து அவ்வளவு பெருசா பாது பாதுகாப்பரங்களோ அல்லது எல்லா இடத்துலையும் சென்ட்ரிஸோ அப்படி இருக்காது தானே. அதனால இந்த கூட தவறான நடவடிக்கைகளுக்கான ஊடகமாக அல்லது ஊடா அந்த ஊடாட்டமாக இந்த கடலை தெரிவு செய்து கொள்கிறார்கள். ஆகவே இந்த இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் கொண்டு கடல்களிலே கொட்டுறார்கள்.
கனிமண் அகழ்வுகளை மேற்கொள்கிறார்கள். கடலில் இருக்கக்கூடிய இந்த மீன்களை பிடிப்பதற்காக தவறான பல்வேறு முறைகளை பயன்படுத்தி அந்த மீன்களை அள்ளக்கூடியவர்களாக எங்களவ எம்மவர்கள் செயற்படுவதனால் இது வந்து பல்வேறு பதில் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி ஏற்பட்டது கூட ஒரு புவி வெப்பமடைதல், அதாவது இந்த மனித செயற்பாடுகள் தான் ஒரு பக்க காரணமாக இருப்பது என்பதை யாராலும் மறுத்துவிட முடியாது. அடுத்து வந்து இந்த பார்த்தோம்னு சொன்னால் இந்த கடல்களை அண்டி இருக்கக்கூடிய இந்த சதுப்பு நில காடுகள் தான் வந்து புவி வெப்பமடைதலை குறி குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இந்த புவியில புவி வெப்பமடைந்து உருவாக்கக்கூடிய இந்த கரியமில வாயு என்று சொல்லக்கூடியவற்றை உறிஞ்சி அதை காவனாக மாற்றி அதை தங்களுக்குள்ளே சேமித்து வைத்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த இந்த வளர்ந்து வரும் இந்த நவீன யுகத்தில் உருவாக்கப்படுற இந்த தொழில்நுட்ப வளர்ச்சிகள் காரணமாக இந்த சதுப்பு நில காடுகளும் சரி, அல்லது இந்த சமுத்திர பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பான விழிப்புணர்வின்மையினால் ஏற்படுத்தக்கூடிய செயற்பாடுகளும் சரி, இந்த காபனை வந்து திருப்பவும் வளிமண்டலத்துக்கு விடக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடியது. இந்த காபன் திருப்பவும் வளிமண்டலத்துக்கு விடுவிக்கப்படுவதன் ஊடாக திருப்பவும் இந்த வளிமண்டலம் புவி வெப்பமடைதலை எதிர்நோக்கி பல்வேறு நோய்களையும் தீய விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த உலகத்துல எழுபது சதவீதம் வந்து கடல் நீரால சூழப்பட்டதாக இருக்கிறது. அதுலேயும் நாங்கள் உயிர் வாழக்கூடிய ஆக்சிஜனை வந்து ஐம்பது தொடக்கம் அறுபது வீதம் இந்த கடல் நீர் தான் உற்பத்தி செய்வதாக இருக்கிறது. ஆகவே ஒரு உயிர் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய நீரை நாங்கள் சுத்தப்படுத்துவது என்பது எங்களினுடைய சாவிக்கு நாங்களே விலை கொடுத்து வாங்குவது போல இருக்கிறது. ஆகவே முடிந்தவரை இந்த கடற்கரை பிரதேசங்கள்ல வந்து குப்பை போடுவதை தவிர்க்கிறது. ஒரு சிறிய ஒரு நபரினுடைய முயற்சி, அதாவது நாங்கள் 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 யோசித்து இந்த இடத்துல இந்த குப்பையை போடக்கூடாது அல்லது இந்த இடத்துல இவ்வாறான செயற்பாடுகளை செய்யக்கூடாது என்று எடுக்கக்கூடிய முயற்சி பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதனால் முடிந்தவரை இந்த சாட்டி கடற்கரையெல்லாம் பார்க்க விரும்ப முடியாத இடமாக இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு இருக்கிற வளமாக இருக்கக்கூடிய இந்த கடல் வளம் ஒரு சுற்றுலாத்துறையில வந்து பொருளாதார ரீதியாக எங்களை வந்து ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்கான பெரிய ஆயுதமாக இருக்கேக்குள்ள நாங்கள் இதனை கழிவுகளை கொட்டியோ அல்லது அதனை அசிங்கப்படுத்தி எங்களோட இடத்தை நாங்களே அழகு குறைவா செய்வதென்பது ஒரு என்னன்னு சொல்றது ஒரு பிழையான விடயமாக இருக்கிறது. எனவே முடிந்தவரை இந்த கடற்கரை ஓரங்களையும் சரி கடலையும் சரி தூய்மையாக பாவித்து எங்களினுடைய எதிர்கால சந்ததிக்கு பரிசளிப்போம் என்பதனைத்தான் நாங்கள் இன்றைய வணக்கம் தமிழொலியின் கோரிக்கையாக உங்களிடம் விடுக்கக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக அதை தாண்டி குறிப்பாக அந்த யாழ்ப்பாணத்தினுடைய இந்த கல்லுண்டாய் காக்கைதீவு வழிகள் இருக்கக்கூடிய கடற்கரை, நாங்கள் சிறு வயதிலே இருக்கும்போது அந்த வீதியால் பயணிக்க முடியாது, அவ்வளவுக்கு துர்நாற்றம் வீசக்கூடிய கடற்கரை பகுதியாக இருந்தது. பிறகு அந்த வீதி காப்பட்டு வீதியாக மாற்றப்பட்டு இரு பக்கமும் மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு எல்லாம் செய்த பிறகும் மீண்டும் இப்பொழுதும் அந்த வீதி பயணிக்க, அப்போ தொடர்ச்சியாக ஒரு பதினைந்து பதினாறு வருடங்களாக பார்க்கும்போது அந்த வீதி பயன்படுத்த முடியாத வீதி. இந்த துர்நாற்றங்கள் கடற்கரை ஓரங்கள் முழுக்க இந்த இறைச்சி எலும்புகளை கொண்டு வந்து கொட்டுவது, இறைச்சி கழிவுகளை கொண்டு வந்து கோழி பண்ணைகள் வைத்திருப்பவர்கள் கோழி கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுவது, மாட்டு கழிவுகளை கொட்டுவது என்று அந்த வீதியால் பயணிக்க முடியாத நிலைமை காணப்படுது. அங்கே தேங்கி இருக்கக்கூடிய நீர் ஒரு கட்டத்திலே அந்த இரத்த கலருக்கு மாறக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த வீதி மிகவும் துர்நாற்றம் மிகுந்த வீதியாக இருக்கும். இப்படி யாழ்ப்பாணத்திலே பல இடங்கள் இருக்கு. அதை தாண்டி யாழ்ப்பாணத்திலே பலருக்கும் தெரியாத பல அழகான கடற்கரையோரங்கள் இருக்கிறது. அப்ப இப்படி இருக்கும்போது இந்த பிரதேச சபைகள், மாநகர சபைகள் எல்லாம் அப்படியான பிரதேசங்களை இறங்கட்டும், அவற்றை சுத்தப்படுத்தி ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றுவதன் மூலம் அவர்களுடைய பிரதேச சபைக்கும் அது வருமானமாக இருக்கும். அதே போல உள்ளூர் இந்த உள்ளூர் உற்பத்தியாளர்கள் அல்லது புதிதாக இந்த சுய முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கும் வாய்ப்பாக இருக்கும், சுற்றுலா பயணிகளையும் கவரக்கூடிய இடமாக இருக்கும். இப்படி பல இடங்கள் Ilangai யிலே இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய வடமாகாணத்திலே, யாழ்ப்பாணத்திலே இந்த குடா பகுதிகளில் இப்படி பல விடயங்கள் இருக்குது. எனவே கடல் எங்களுடைய வளமாக இருக்கிறது, கடல் எங்களுக்கான சொத்தாக இருக்கிறது, கடலில் எங்களுக்கு அள்ளி தரக்கூடிய இடமாக இருக்கிறது. அதை ஒரு தீவு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நாங்கள் உணர்ந்து கொள்ளவில்லை என்பதுதான் கவலையாக இருக்கிறது. எனவே இந்த அழகான Ilangai தீவிலே, இந்து சமுத்திரத்தின் முத்து என்று கூறக்கூடிய Ilangai தீவிலே சூழ இருக்கக்கூடிய கடற்கரையை நாங்கள் எங்களுக்கு தேவையான விதத்திலே பயன்படுத்திக் கொள்வோம். இயற்கை நேயமாகவும் எங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய துறையாகவும் இந்த கடல் தொழிலை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் அடிக்கடி கூறிக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விடயம், பனை மற்றும் கடல் எங்களும் இரண்டுமே எங்களுடைய சொத்தாக இருக்கிறது. கடலே எங்கள் காப்பரன்களாக இருக்குது. எனவே கடலை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்வோம். அது அழகான பிரதேசமாக மாறும், சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும், சுற்றுலாவியர்களை கொண்டு வரும், எங்களுடைய வருமானம் மட்டும் சுயதொழில் முயற்சியாளர்கள் பல பேரை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி விடக்கூடிய விடமாகவும் இது இருக்கிறது. இது தொடர்பான விழிப்புணர்வு செய்திகளை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், பயிற்சி முறைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், பயிற்சி திட்டங்களை உருவாக்க வேண்டும், அவர்களுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்க வேண்டும். இப்படி பல்வேறு திட்டங்களை, கடற்கரை சார்ந்த திட்டங்களை வகுத்துக் கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் மற்றும் உங்கள் அன்பின் ஹரிஹரன் மற்றும் நன்றி நேயர்களே.
திவ்யா விஜயபாஸ்கரன்.